வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை அப்ரோகேட் பண்ணதுக்கப்புறம் modi அவர்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி காஷ்மீர் போயிருந்தார், நம்ம மறந்துருக்க மாட்டோம். அப்போ ஒரு மனிதர் ஐசாஸ் அகமது ஷேக் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் ஒரு பேட்டி கொடுத்தாருங்க. அது ரொம்ப வைரலாக ஷேர் ஆனிச்சு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு காலகட்டத்தில் நானும் இந்திய இந்தியா மீது நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தேன், இந்திய இராணுவத்தின் மீது கல் எறிந்தவனாக நான் இருந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்தியாவுடைய வளர்ச்சி, ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை நீக்கினதுக்கு பிறகு காஷ்மீருடைய அந்த டெவலப்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்த்து நான் வந்து திருந்திட்டேன், இந்தியா மீது எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இந்தியன் அப்படின்னு சொல்றதுல நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் பேசியிருந்தார். அவர் bjp யில் வந்து சேர்ந்திருந்தார். காஷ்மீருடைய அந்த லோக்கல் பாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு மெம்பராக கூட வந்து இருக்காரு. இப்போ என்ன சோகமான செய்தி அப்படின்னா, சவுத் காஷ்மீரில் ஹீர்போரா அப்படிங்கிற ஒரு பகுதியில் டெரரிஸ்ட் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, அந்த ஐசாஸ் அகமது ஷேக் அப்படிங்கிறவர் மீது துப்பாக்கி சூடு வந்து நடத்திருக்காங்க. அந்த துப்பாக்கி சூட்டில் அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சோகமான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் அவருடைய அந்த உயிர் தியாகத்துக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு காலகட்டத்தில் அவர் ரேடிக்கல் ஸ்டோன் பெட்லராக வந்து இருந்தார். இப்போ காஷ்மீருடைய வளர்ச்சி பார்த்து அவர் வந்து மனம் மாறி இந்தியா மீது நம்பிக்கை கொண்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இந்தியனா வந்து இருக்காரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகள் அவர் மீது தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. அவருடைய உயிர் தியாகம் நிச்சயமாக வீணாகாது, காஷ்மீர் இன்னும் மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து சந்திக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி சென்னையில் திருமுல்லை வாயில் அப்படிங்கிற ஒரு பகுதியில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு குடியிருப்பு பகுதியில் பால்கனி இருக்கு பார்த்தீங்களா, பால்கனியிலிருந்து தவறி விழுந்த ஒரு குழந்தை. அந்த குழந்தைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே மீட்டிருப்பாங்க. அந்த வீடியோ நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன செய்தி தெரியுமா? அந்த குழந்தை வந்து உயிருடன் மீட்கப்பட்டுச்சு. இப்போ என்ன சோகமான செய்தினா, அந்த குழந்தையுடைய தாயார் காரமடையில தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை கேள்விப்பட முடியுது. இங்கிலீஷ் மீடியாஸு, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்லாம் என்ன தெரியுமா செய்தி போடுறாங்க? அதாவது அந்த குழந்தை வந்து தவறி கீழே விழுந்துச்சு பார்த்தீங்களா பால்கனியில். அதன் பிறகு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக அந்த குழந்தையுடைய தாயார், அந்த குழந்தையுடைய அப்பா இவங்களை கடுமையாக தாக்கி எல்லாரும் பேசியிருந்தாங்களாம். இது மாதிரி குழந்தைய வளர்க்குற லட்சணமா இது, இப்படியா கேர்லெஸ்ஸாக இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த படத்தெல்லாம் ரிவ்யூ பண்ணுவார் பார்த்தீங்களா, பிரசாந்த் ரங்கசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரெல்லாம் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் குழந்தை வந்து ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு, கேடாடா அப்படின்னு சொல்லிட்டு பதிவெல்லாம் போட்டிருந்தாரு. இது மாதிரி ரொம்ப கடுமையாக தாக்கி வந்து சமூக வலைதளத்தில் பேசுனதுனால அந்த தாயார் இருக்காங்களா, அவங்க பேர் வந்து ரம்யா, வயசு முப்பத்தி மூணு. அவங்க பயங்கரமான ஒரு டிப்ரெஷனுக்கு வந்து ஆளாயிட்டாங்களாம். கடுமையான டிப்ரெஷனில் வந்து இருந்ததாகவும் அதன் காரணமாக தான் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆங்கில பத்திரிகைகள் இப்போ வந்து செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. குழந்தை தவறி பால்கனியில் விழுந்தது நிச்சயமாக பெற்றோர்களை வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும், அதில் தவறு கிடையாது. ஆனால் என்ன சூழலில் இது நடந்துச்சு அப்படிங்கிறத விசாரித்து அதன் பிறகு வந்து அவங்க பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு அதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா பெற்றோர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு சோசியல் மீடியாவில் பார்த்த உடனேயே எடுத்தோடனே அந்த பெற்றோர்களை வந்து கடுமையாக தாக்கி பேசினது இது வந்து ரொம்ப சிவியராக இருந்துச்சு. ஹார்ஷான வார்த்தைகளை நிறைய பேர் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அதில் டிப்ரெஷன் ஆகி தான் அவங்க மனமுடைந்து ரம்யா அப்படிங்கிறவங்க அந்த குழந்தையுடைய தாயார் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு இப்போ ஆங்கில பத்திரிகைகள் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. சோகமான செய்தி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி எடுத்த சர்வே பெரிய சிக்கலில் இந்தி கூட்டணி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ஆங்கில மீடியாவுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல்ல ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நாட்டில் இந்தியாவில் எவ்வளவு தீவுகள் இருக்கு அப்படிங்கிற அந்த நம்பர்ஸ் கூட வந்து கவர்மெண்ட் கிட்ட இல்லை. எவ்வளோ தீவுகள் நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த டேட்டா கூட கவர்மெண்ட் கிட்ட இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்பேஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம். அந்த சர்வேல ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான தீவுகள் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு தீவுகள் நம்ம நாட்டில் வந்து இருக்கு, நாட்டுக்கு சொந்தமாக இருக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஸ்பேஸ் டெக்னாலஜி உதவியோடு செய்யப்பட்ட சர்வேல இந்த நம்பர்ஸை வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணோம், கண்டுபிடிச்சோம். அதில் சில தீவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பரப்பளவு அந்த இடம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கு இணையாக இருக்கு. அப்போ அது போன்ற இடவசதி இருக்கக்கூடிய தீவுகளை ஒவ்வொரு சிங்கப்பூரா கூட நம்மளால ஆக்க முடியும், எங்ககிட்ட பிளான் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ இந்தி கூட்டணிக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, காங்கிரஸ் தான் நீண்ட காலமாக இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு கட்சி. பாஜக என்ன கேட்குறாங்கன்னா, மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா கிட்ட எவ்வளவு தீவு இருக்கு அப்படிங்கிறது கூட ஒரு டேட்டா கூட இல்லை கவர்மெண்ட் கிட்ட அப்படின்னு சொல்றாரு. அப்ப காங்கிரஸ் இவ்வளவு வருடம் ஆட்சி செய்யும் போது நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கச்சத்தீவு இஷ்யூ குறித்து கூட கேள்வி எழுப்பப்படுது. நேரு அவர்கள் என்ன சொன்னாரு, கச்சத்தீவெல்லாம் ஒரு குட்டி தீவு, இதுக்கெல்லாம் பெரிய ஒரு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸும் கொடுக்க போறது கிடையாது அப்படின்னு வந்து பேசினாரு. உங்ககிட்ட எவ்வளவு தீவுகள் இருக்கு அப்படிங்கிற அந்த டேட்டாஸ் எல்லாம் கேட்கறது எங்க தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இன்னொரு செக்கை வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்களுடைய கேரக்டரில் சத்யராஜ் நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்துச்சு பார்த்தீங்களா. நம்ம கூட என்ன சொல்லியிருந்தோம்னா, இது ஒரு டிராமாவாக கூட இருக்கலாம், இது மாதிரி ஒரு செய்தியை அவங்களே வந்து பரப்பி விட்டுட்டு இல்லை இல்லை நான் வந்து ஒரு பெரியாரிஸ்ட்டு, அதனால எவ்வளோ கோடி கொடுத்தாலும் நான் வந்து மோடிஜியுடைய கேரக்டரில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம், இது வந்து ஒரு டிராமாவாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பாஜகவினர் இப்போ தனியாக வீடியோக்களை வந்து வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. மோடி அவர்களுடைய கேரக்டர் நடிக்கிறதுக்கு சத்யராஜ் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதி இல்லை. அதனால நிறையா ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நிறைய பேர் வந்து மோடிஜி மாதிரியே நடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதில் யாராவது நல்லவங்களை செலக்ட் பண்ணி போடுங்க, சத்யராஜை வந்து போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போட்டால் நிச்சயமாக எதிர்த்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பாஜகவினரும் இப்போ வாய்ஸ் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அமீர் இருக்காரு பார்த்தீங்களா, டேரக்டர் அமீர், அவர் உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற ஒரு படம் வந்து நடிச்சிருக்காரு போல. அந்த படத்துடைய அந்த ப்ரொமோஷன் விழாவுக்கு வந்திருக்காரு போல, நேர்காணலில் வந்து கலந்துக்கிறாரு. அப்போ சன் டிவியில் வந்து ராமாயணம் வந்து ஓடுது, ராமாயணம் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க சீரியலு. அது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆல்ரெடியே தூர்தர்ஷனில் ராமாயணம்லாம் போட்டுட்டாங்களே, அப்போ அதை மறுபடியும் சன் டிவியில் போடுறதுக்கு பதிலாக திராவிட இயக்க வரலாறு இருக்குல்ல, உங்கள் வரலாறுகளை நீங்கள் வந்து சீரியலாக வந்து எடுத்து போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அமீர் அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு திமுக கவர்மெண்ட் கிட்ட. திமுக திமுகவுடைய ஆதரவாளர்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமாயணத்தை மறுபடியும் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் திராவிட இயக்க வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை டெலிகாஸ்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு போற சொல்லியிருக்காரு. பாஜக என்ன கேட்குறாங்கன்னா, அப்படி போட்டால் மக்கள் யாரு பாப்பா? ராமாயணத்தை எதுக்காக போடுறாங்கன்னா மக்கள் பொதுமக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க, அதனால ராமாயணத்தை போடுறாங்க. திராவிட இயக்க வரலாறை நாடகமாக எடு நாடகமாக எடுத்தா பார்க்கறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.